இந்த கேளக்கியர் மந்திரம்னா என்ன, எத்தனை முறை சொல்லணும், எத்தனை நாள் சொல்லணும், எந்த நேரம் சொல்லணும், ஆண்கள் பெண்கள் எல்லாருமே சொல்லலாமா? கேளக்கியர் சித்தர் நமோ நமக, இதுதான் அந்த மந்திரம். என்ன நேரத்தில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 நேரம் பிரித்து கொடுத்துருக்கோம். அப்படின்னா காலையில் பிரம்ம முகூர்த்தம் நீங்கள் 4 to 5 வச்சுக்கோங்க. இல்லையா 4:45 இருந்து 5:15 வரைக்கும் ஞாபகம் வச்சுக்கணும்னா 5 மணியை ஞாபகம் வச்சுக்கோங்க. முந்தைய கால் மணி நேரம், பிந்தைய கால் மணி நேரம். அப்போ 4:45 இருந்து 5:15 மணி வரைக்கும். சரி, இந்த நேரத்துக்கு வழக்கமாக என்னால் எந்திரிக்க முடியாது அப்படின்னா உங்களுக்கு அடுத்த டைமிங் மதியானம் 12 மணி ஞாபகம் வச்சுக்கோங்க. 12 மணியில் 11:45 இருந்து 12:15 வரைக்கும். இந்த 12 மணி ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா முந்தைய கால் மணி நேரம், பிந்தைய கால் மணி நேரம். நைட்டு 11 மணி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த 11 மணிக்கும் முந்தைய கால் மணி நேரம், பிந்தைய கால் மணி நேரம் 10:45 இருந்து 11:15 வரைக்கும் அரை மணி நேரம். இந்த அரை மணி நேரமும் கேளக்கியர் சித்தர் நமோ நமக அப்படிங்கிற மந்திரத்தை தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த அரை மணி நேரத்தில் உங்களால் 1008 முறை சொல்லிட முடியும்.